ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, பெரியவா திருப்பாதம் சரணம். நம்மளோட குழந்தைங்கள்லாம் நம்மளோட சொல் பேச்சு கேட்குறதுக்கும், கெட்ட சகவாசம் கெட்ட வழியில் போகாமல் ரொம்ப நல்ல குழந்தைங்களாக வளர்கிறதுக்கும், ரொம்ப நல்லவங்களாக வளர்ந்து ரொம்ப நல்லா வாழ்கிறதுக்கும் பெரியவா இதை மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்ல ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கொஞ்சம் கேப் விழுந்துருச்சு, சொந்த ஊர் போயிருந்தேன், கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால் வீடியோ போட முடியாமல் போச்சு. நிச்சயமாக இனிமேல் வீடியோ கொஞ்சம் தொடர்ந்து வரும். பெரியவா சொன்ன இந்த விஷயத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு சம்பவம் சொல்கிறேன். இந்த சம்பவத்துக்கும் பெரியவா சொன்னதுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஏன் சொன்னேன் அப்படிங்கிறது உங்களுக்கு பின்னாடி புரியும். ஒரு அடர்ந்த காடு, அந்த காட்டில் யார் வந்தாலும் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கொள்ளை கூட்டம். அந்த கொள்ளை கூட்டத்துக்கு ஒரு கொடூரமான தலைவன். அவங்களோட உடைமையை கைப்பற்றுறதுக்காக கொலை கூட பண்ணக்கூடிய ஒரு கொடூரமான கூட்டம் அது. இதுக்கு முன்னாடி வந்த எத்தனையோ பேரை அந்த பொண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் கொலை பண்ணியிருக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. இந்த உலகத்தில் மன்னிக்க முடியாத மகா பாவங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய கொள்ளை கூட்டம் அது. அதில் இருக்கக்கூடிய தலைவன் அந்த அளவுக்கு. இவங்க கிட்ட வந்து ஒரு முனிவர் வந்து மாட்டிக்கிட்டார் அப்படின்னா முனிவரை வந்து சுற்றி வளைச்சிடுறாங்க. உன்கிட்ட இருக்க பொன் பொருள் என்ன இருக்கோ அதை கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம ஓடி போயிடு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஆனால் இவர்கிட்ட எதுவுமே கிடையாது. அவர் சொல்கிறாரு, தம்பி என்கிட்ட எதுவுமே கிடையாது, நான் ஒரு முனிவன், என்கிட்ட வந்து எதுவுமே இல்லை, நான் போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸை தவிர என்கிட்ட வேறு எதுவும் கிடையாது அப்படின்றார். பொய் சொல்லாத அப்படின்றார். நீ வேணும்னா என்னை சோதனை பண்ணிக்க அப்படின்றார். சோதனை பண்ணி பார்த்தா ஒன்றுமே இல்லை. உன்னை எப்படி வெறுமனே அனுப்புறது, கண்டிப்பாக நீ வந்து எங்கள்கிட்ட மாட்டியிருக்க, அதனால் ஏதோ ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் ஏதோ ஒன்று கொடுக்கலன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா கொலை பண்ணிவிடுவோம் சாதாரணமாக சொல்கிறாரு அவர். அப்படியே இவருக்கு ஒன்றும் சொல்ல முடியல, என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே கூப்பிட்டு, தம்பி இந்த கொலைலாம் பண்ணுறீங்களே, இதுக்கு வந்து என்ன மாதிரி தண்டனைலாம் உங்களுக்கு கிடைக்கும் தெரியுமா அப்படின்னதும், அதெல்லாம் நாங்கள் மாட்டினா தானே அப்படின்னு. நான் சொல்கிறது இந்த உலகத்தில் இல்லைப்பா, உங்கள் வாழ்க்கை இந்த உலகத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு உலகம் இருக்குது, அங்கே போகும்போது ரொம்ப மோசமான தண்டனைகள்லாம் நீங்கள் அனுபவிக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயமா அவர் சொல்கிறார். சொல்ல சொல்ல இவருக்கு ஒரு மாதிரி ஆகுது, உண்மையிலே அப்படி இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம். இரு எதுக்கும் நான் வந்து என் வீட்டில் போய் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா கட்டி போட்டுறார். கட்டி போட்டுட்டு வீட்டில் போய் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி அவங்க ஆட்கள்கிட்டலாம் கேட்குறாங்க. அப்படிலாம் இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரில அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மறுபடியும் வரார். வந்து உடனே அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னதும் இவர் உடனே, சரிப்பா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இதை மட்டும் உங்கள் வீட்டில் போய் கேட்டுவா அப்படின்னதும், சரி என்ன அப்படின்னதும், நீ பண்ணுற இந்த பாவத்தெல்லாம் உன் குடும்பத்தில் பங்கு போட்டுப்பாங்களா, ஒரு வேளை இந்த பாவத்துக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னா உன் குடும்பத்தில் இருக்க யாராவது வந்து உன் தண்டனையை பங்கு போட்டுப்பாங்களான்னு போய் கேட்டுவா அப்படின்னதும் இதே மாதிரி போய் கேட்பான். கேட்டால் அப்பாட்ட போய் கேட்பான், அது எப்படிப்பா நான் ஏற்றுக்க முடியும், நீ தானே இந்த பாவத்தெல்லாம் பண்ணுற, இல்லை உங்களுக்காக தானே பண்ணுறேன், என்னப்பா பெத்த புள்ள வந்து அப்பா அம்மாவுக்கு சோறு போடணுங்கிறது கடமை, நீ உன் கடமையை நேர் வழியில் பண்ண வேண்டியதானே, உன்னை யார் இப்படிலாம் பண்ண சொல்கிறா, அதுக்கு தண்டனை கிடைக்கணும்னா நீ தான் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. மனைவி குழந்தை எல்லாருமே இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. மனசு நொந்து போகிறார். நொந்து போய் அந்த முனிவர்கிட்டே வர்றாரு. யாருமே ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட பாவமாக நான் பண்ணியிருக்கேன், அப்படி ஒரு தண்டனை கிடைக்குமா அப்படின்னதும் அப்பா அவருக்கு வந்து ஒரு மந்திரத்தை அவர் உபதேசம் பண்ணுறார். உபதேசம் பண்ணால் அவன் பண்ணியிருக்கிற பாவத்தின் பலனாக அந்த மந்திரம் அவன் வாயிலே வரமாட்டுது. அவ்வளோ பெரிய கொடுமை அவன் பண்ணி வச்சிருக்கிறான். அவனை என்னென்னமோ சொல்கிறான். பக்கத்தில் பார்க்குறாரு, ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தோட பேரை அப்படியே சொல்லு அப்படின்னு சொல்கிறார். சரின்னு அவனும் உட்காந்து சொல்கிறான். ஆனால் முழு மூச்சாக நம்பிக்கையோடு சொல்லு, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். அந்த கொள்ளைக்கூட்ட தலைவனும் உட்காந்து அப்படியே மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கான். சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்ச நாள் ஆகுது, நாட்கள் வாரங்களாகுது, வாரங்கள் மாதமாகுது, மாதம் வந்து வருஷமாகுது. இப்படியே போகும்போது அவனை சுற்றீரும் அவன் ஃபுல்லாக மறைச்சாப்புல எறும்பு புத்து கட்டிடுது. அந்த புத்துக்குள்ளேருந்து இவன் சொல்கிற மந்திரம் மட்டும் கேட்குது. ஒரு நாள் வந்து அந்த தெய்வீக மந்திரம் எங்கேருந்து கேட்குதுன்னு சொல்லி அதோட அதிர்வலையை கேட்டுட்டு மற்ற முனிவர்கள்லாம் வந்து புத்தை உடச்சி பார்த்தா உள்ளே ஒருத்தர் இருக்கிறார். அவரை எழுப்புறாங்க. எழுப்புன உடனே அவர் எழுந்து வரார். அவர் எழுந்து வர அந்த மனிதன் யார் அப்படின்னா அவர் தான் வால்மீகி. இன்னும் கதை கொஞ்சம் நிறையா போகும், இடையில இருக்க போர்ஷன்லாம் நிறைய கட் பண்ணிட்டேன். நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லியிருக்கேன். அவர் தான் ராமாயணத்தை வடமொழியில் எழுதினவர். மிகப்பெரிய பாவியான அவருக்கு ராம ராம ராமன்னு சொல்லவே வரல. அதுக்கு பதில் நாரதர். அந்த கட்டி போட்ட முனிவர் யார் அப்படின்னா நாரதர். நாரதர் பக்கத்தில் இருக்க மராமரம், அந்த மரத்து பேர் மராமரம். ராமங்கிற வார்த்தையை அப்படியே திருப்பி போட்டோம்னா மரான்னு வரும். மரா மரா மரான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி மரா மரத்தை சொல்கிறார். மரா மரத்தை சொல்லும்போது ம ரா மறுபடியும் ம ரா, இந்த ஒரு இடத்துல வந்து ராமன் சேருது பார்த்தீங்களா, இதோட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதால சொல்லியிருப்பார். மந்திரத்தை ரிவர்ஸில் சொன்ன அவருக்கே வந்து அவ்வளோ நம்பிக்கையாக சொன்னதால் ராமாயணத்தையே எழுதக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் கிடைச்சது இல்லாமல் அந்த ராமாயணத்திலே பெரும் பகுதி அவர் வந்திருப்பார். இந்த கதையை ஏன் சொன்னேன் அப்படிங்கிறத பின்னாடி சொல்கிறேன். நம்ம வீட்டில் நம்ம எல்லாரும் அதிகமாக சந்திக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்மளோட குழந்தைங்க நம்மளோட சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் வளர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா சவகாசம் சரியான சவகாசமாக இருக்காது, கெட்ட சவகாசமாக இருக்கும், கெட்ட பழக்கங்கள் இருக்கும். அதுவே நமக்கு பெரிய மன உளைச்சலாக இருக்கும். அவங்க கொஞ்சம் நல்லவங்களா நல்லா திருந்தி நல்லபடியாக வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு நம்மளை தள்ளிடுவாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை. அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட புலம்புறார், நான் எவ்வளவோ தொழில் பண்ணுறேன், நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லா வசதியாக தான் எல்லாரையும் வச்சுக்கிறேன், ஆனால் என் பசங்களோட பழக்க வழக்கமே சரியில்லை அப்படின்னு சொல்கிறார். அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. நான் எவ்வளவோ முயற்சி எடுத்து பார்த்தாலும் 1-2 நாளுக்கு மேலே அவங்களோட அந்த சவகாசத்தை நிறுத்தவும் முடியல, அவங்கள அதுலேருந்து மீட்டு கொண்டு வரவும் முடியல, ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அந்த நண்பர் வந்து நம்ம பெரியவாவோட தீவிரமான பக்தர். அவர் உடனே சொல்கிறாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, ஒரு முறை காஞ்சிபுரம் போ, பெரியவாவை பார்த்து தரிசனம் பண்ணி இந்த விஷயத்த சொல்லு, பெரியவா ஒரு செகண்டில் உன் பிரச்சனையை தீர்த்துருவாங்க. இவருக்கு பெரியவாவை பற்றி தெரியாது. அவர் உடனே சொல்கிறாரு, இது எப்படிங்க சாத்தியமாகும், நான் போய் சொன்னால் எப்படி என் பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு சொன்னது அவர் சொல்கிறார். பெரியவாவை பற்றி நம்ம சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்கிறார். சொன்ன உடனே ஏதோ ஒரு மூலையில் ஒரு நம்பிக்கை இருந்தால் கூட அவருக்கு ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, பொதுவாக எல்லா சாமியார்ட்டையும் நம்ம போய் சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க, ஏதோ ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அந்த ஆசீர்வாதத்தினால நமக்கு என்ன பெரிய மாற்றம் வந்துட போகுது, ஒரு நாள் நல்லா இருக்குமா, 2 நாள் நல்லா இருக்குமா, அப்படி ஒரு எண்ணம். ரொம்ப நண்பர் வந்து ரொம்ப கட்டாயமாக சொல்கிறார், இல்லை நீ ஒரு தடவை போய் தான் பாரேன், உனக்கு என்ன உன்கிட்ட பணமாக இல்லை காசாக இல்லை, நீ நினச்சா போக முடியும்ல, போயிட்டு வான்னு. சரின்னு இவர் ஒரு நாள் முடிவு பண்ணி கிளம்பிடுறார். இவர் கிளம்பி போய் மடத்தில் நிற்கிற நேரம் மடத்தில் ஒருத்தருமே இல்லை, மடம் ரொம்ப காலியாக இருக்குது. இவருக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை பெரியவா வந்து வெளியில் எங்கேயும் போயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி. அப்போ உள்ளே நுழைஞ்சு யாராவது இருக்காங்களான்னு பார்க்கும்போது மூலையில் ஒரு வயசானவர் படுத்திருக்கார். ஐயா அப்படின்னதும் அவர் ஒன்று எழுந்து என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டோடனே, இந்த மாதிரி இங்கே மடத்தில் அதிபதி ஒருத்தர் இருப்பார்ல, ஒரு சாமியார், அவர் இருக்கிறாருங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அவருக்கு தெரியாதுல்ல. அவர் உடனே, தம்பி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, அதுக்காக அவரை பார்க்கலான்னு வந்தேன், இங்கே வெளியூர் போயிருக்காரா அப்படின்னதும், பரவாயில்லப்பா உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு, நான் சொல்லிடுறேன் அப்படின்றார். அது ஒன்றும் இல்லைங்க, என்னோடய பசங்க யாருமே என் பேச்சை கேட்க மாட்றாங்க, குடும்பம் ரொம்ப அதனால் மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம், எங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்வு கேட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன் அப்படின்றார். கொஞ்சம் அமைதியாக பார்த்துட்டு இருந்த அந்த வயசானவர், சரிப்பா இதை ஏன் நீ வந்து உன் பிரச்சனைன்னு நினைக்கிற, இதை வந்து கடவுளோட பிரச்சனைன்னு நினை, அப்படியே உன்னோட சுமையெல்லாம் கடவுள்கிட்ட இறக்கி வச்சிரு, அவர் அதை வாங்கிப்பார் அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு ஒன்று வியப்பாக இருக்குது, இது வாங்கிப்பாரா, கடவுள் எப்படி என் சுமையை வாங்கிக்க முடியும் அப்படின்னு கேட்குறார். அப்போ அவர் சொல்கிறாரு, தம்பி இந்த உலகத்தில் இருக்க எல்லா சுமையும் எல்லா பாரத்தையும் தாங்கிட்டு இருக்க கடவுள் உன்னோட கஷ்டத்தை தாங்கிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு அவர் சொல்கிற வார்த்தையில் இருக்க அந்த உண்மை புரியுது, ஆனால் அதை ஏற்றுக்கிற மனநிலை தான் இல்லை. இப்போ என் பிள்ளைங்களை சரியாக வளர்க்கணுங்கிறது என்னோடது தானே, நான் தானே என் குழந்தைங்களை சரியாக வளர்க்கணும், அதில் வந்து எப்படி கடவுள்கிட்ட போய் அதை ஒப்படைக்க முடியும், கடவுள்கிட்ட போய் என் மனசில் இந்த மாதிரி இருக்கிற பாரத்தை சொன்னால் கடவுள் தீர்த்துருவாரா அப்படின்னு கேட்குறாரு. நீ கேட்குறதும் சரிதான், எனக்கு கூட இந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். என்ன சந்தேகம் அப்படின்னதும், இப்போ நாம் ஏதோ ஒரு ஊருக்கு போகிறோம், அப்படி போகிறப்ப நம்மளோட உடைமைகள் ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு நம்ம கொண்டு போகிற எல்லாத்தையும் ஒரு பையிலையோ இல்லை மூட்டையாவோ கட்டி கொண்டு போகிறோன்னு வச்சுக்க. அதை நம்ம ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போகும்போது நம்மளே தலையில் வச்சுக்கிட்டா போகிறோம், அது நம்மளோட உடைமை தான் அப்படின்னா கூட நம்ம அந்த பஸ்ஸில் ஏதோ ஒரு இடத்த பார்த்து வச்சிடுறது இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், பஸ்ஸில் தான் வைப்போம், நம்ம எப்படி பஸ்ஸில் நம்ம தலையிலையா வச்சுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. வாழ்க்கை கூட அந்த மாதிரி ஒரு பயணம்தான். அந்த பயணத்தில் நாம் எல்லாரும் ஏதோ ஒரு சுமையை தூக்கிக்கிட்டு தான் இருக்கோம். அதை நம்ம தலையிலேயே வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த பயணத்திலேயே வச்சிடலாம். அந்த பயணத்தை இங்கே பஸ்ஸு ட்ரெயின் நடத்துகிற மாதிரி இந்த பயணத்தை நடத்துகிறது பகவான். அந்த பாரத்தை இறக்கி அவன்கிட்டயே வச்சிரு, நீ சுமக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்றார். இப்போ தான் அவருக்கு அந்த விஷயம் உண்மை புரியுது. ஆமாம் இல்லை, அப்படி கூட செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர் சொல்கிறார், உனக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ, நீ எந்த தெய்வத்தை விரும்பி கும்பிட்றியோ அந்த தெய்வத்துக்கிட்ட உன்னோட சுமையை இறக்கி வச்சிரு. கடவுளே நான் இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கேன், என் குழந்தைகள் என் பேச்சை கேட்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாரத்தை இறக்கி வச்சிரு. நீ பாரத்தை இறக்கி வைக்க இறக்கி வைக்க அந்த பாரம் கடவுளுக்கு சுமையாயிட்டே போகும். அந்த கடவுள் வந்து அந்த சுமையெல்லாம் குறைக்க முயற்சி பண்ணுவார், குறைச்சிருவார். அப்படி குறைக்கும் போது உன்னோட பிரச்சனை தன்னால் தீர்ந்துடும் அப்படின்றார். அவர் சொன்னது இவருக்கு ரொம்ப பரம திருப்தி, ரொம்ப சந்தோஷம் இவருக்கு. அப்போ அந்த பெரியவர்கிட்ட பார்த்து இவர் கேட்குறார், சரிங்க ஐயா, உங்கள் பேர் என்ன, நீங்கள் இங்கே என்னவா இருக்கீங்க அப்படின்னு கேட்குறார். என்ன எல்லாரும் சங்கராச்சாரியார்னு சொல்லுவாங்கப்பா அப்படின்னாராம். இவ்வளோ நேரம் அந்த பக்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது பெரியவா. ஐயா நீங்கள் தான் பெரியவாவா அப்படின்னு அவர் பதட்டமாக கேட்குறாரு. ஆமாப்பா, நான் தான் பெரியவா, என்னை அப்படி கூட சொல்கிறா இங்கே எல்லாரும் அப்படின்னு. இல்லை, பொதுவாக மடம்னது ரொம்ப கூட்டமாக இருக்கும், பந்தா பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு அவர் சொல்கிறார். பொதுவாக சாமியார்லாம் எப்படி இருப்பாங்களோ அதெல்லாம் சொல்கிறார். அப்படி இருக்கும்னு நினச்சேன், ரொம்ப சாதாரணமாக இருக்குது, நீங்கள் ரொம்ப சாதாரணமாக இருக்கீங்க, எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது அப்படின்னாரு. அப்போ பெரியவா வந்து சொன்னாங்களாம், பொதுவாக நம்மளோட எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய எத்தனையோ வழிமுறை இருக்குது. அதில் ஒரு வழி ராமநாமம். ராமநாமத்தை இடைவிடாது சொல்லிகிட்டே வா, உன்னோட எந்த பிரச்சனையும் உனக்கு பெரிய சுமையாகவும் இருக்காது, அது பிரச்சனையும் தராது அப்படின்னு சொல்லி. நான் முதல்ல சொன்ன கதை இருந்தது இல்லையா, அந்த கதையில் வால்மீகி எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருந்தா ராம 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 அப்படிங்கிற அந்த வார்த்தையை கூட சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்பார். அப்படிப்பட்ட வால்மீகி மந்திரத்தை தவறாக திருப்பி சொன்னதுக்கே அவ்வளோ பெரிய பலன் கிடைச்சிது அப்படின்னா, முழு நம்பிக்கையோட பெரியவா சொன்ன அந்த ராமநாமத்தை குழந்தைங்க, ரொம்ப சின்ன குழந்தைங்கள் அப்படின்னா தினமும் 3 முறை காலையில் எழுந்ததும் இல்லை உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது காலையில் ராம ராம ராமன் 3 முறை சொல்ல சொல்லுங்கள். தூங்க போகிறதுக்கு முன்னாடி ராம ராம ராமன் 3 முறை சொல்ல சொல்லுங்கள். இல்லை குழந்தைங்க நிறையா சொல்லுவாங்கன்னா தாராளமாக சொல்லலாம். ஆனால் 3 முறைக்கு குறையாமல் ஒரு நாளைக்கு காலையிலையும் சாயந்தரமும் சொல்ல சொல்லுங்கள். அதாவது தூங்க போகிற நேரம். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் குழந்தைங்கிட்ட மாற்றம் கிடைக்கும். ஒரு சகோதரி போன வருஷம் பையன் 10th படிக்கிறான், ஆனால் படிப்பில் நாட்டமே இல்லை, புத்தகத்தையே எடுக்க மாட்றான், எந்த நேரம் பார்த்தாலும் பப்ஜி விளாட்றான் அப்படின்னாங்க. ஏதாச்சும் ஒரு மந்திரம் சொல்லுங்கள் பிரதர், என்னால் முடியல, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறேன், இதில் வர மார்க்கை வச்சு தான் அவன் அடுத்து என்ன பண்ணுவான் அப்படிங்கிறதே இருக்குது அப்படின்னாங்க. சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க, தினமும் அவனை வந்து ராமநாமம் சொல்ல சொல்லுங்கள். அதெல்லாம் சொல்ல மாட்டான் பிரதர் அப்படின்னாங்க. சரி, அப்போ ஒன்று பண்ணுங்கள், அவனுக்காக நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு. நான் சொல்லலாமா அப்படின்னாங்க. தாராளமாக சொல்லலாம், அடுத்தவங்களுக்காக நீங்கள் பண்ணுற பிரார்த்தனை தான் சீக்கிரமாக பலிக்கும், அந்த புண்ணியம் அவங்களுக்கும் போய் சேரும் உங்களுக்கும் போய் சேரும் அப்படின்னு. இது இந்த விஷயத்துக்குன்னு இல்லை, எல்லா விஷயத்துக்கும் ராமநாமம் அடுத்தவங்களுக்காக நம்ம சொல்லலாம். யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தப்ப நான் உட்காந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் முறை ராமநாமம் சொன்னேன், அவங்க சரியாகணும்னு. சரியாயிட்டாங்க. அது மாதிரி எத்தனையோ முறை நான் வந்து அடுத்தவங்களுக்காக ராமநாமம் சொல்லியிருக்கிறேன். பல முறை அடுத்தவங்களோட வேண்டுதல் நிறைவேறணும், அடுத்தவங்களோட பிரச்சனை சரியாகணும்னு சொல்லியிருக்கேன். அந்த சகோதரி சொன்னாங்க, கரெக்டாக எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்கூலில் வந்து ஸ்பெஷல் கிளாஸுக்கு அவனே போகிறான், இப்போ ஃபோன் எடுக்கிறது இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 2 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 2 மணி நேரம் நல்லா படிக்கிறான், நிறைய மாற்றம் தெரியுது, எனக்கே வியப்பாக இருக்குது, அவனே இப்போ ராமநாமம் சொல்கிறான், ஒரு 108 முறை சொல்ல சொல்கிறேன், தினமும் 108 முறை சொல்கிறான், நல்ல மாற்றம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. 10th அந்த பையன் 416 மார்க்கோ என்னமோ எடுத்திருந்தான். ரொம்ப ஆவரேஜாக தான் படிப்பான்னு சொன்னாங்க. 416 மார்க் எடுத்திருந்தான். ரொம்ப நல்லா சந்தோஷப்பட்டாங்க. உண்மையிலே உங்கள் குழந்தை வயசுக்கு மீறினவங்களாக இருந்தால் கூட அவங்களுக்காக நீங்கள் ராமநாமம் சொல்லலாம், நிச்சயமாக பலன் தரும். ராமநாமம் இந்த உலகத்தில் நடக்கவே நடக்காதுன்னு சொல்கிற அத்தனை விஷயத்தையும் நடத்தி காட்டக்கூடிய ஒரு அதி அற்புதமான எளிமையான மந்திரம். உங்களுக்கு தேவை நம்பிக்கை, அதோட எதையும் செஞ்சீங்க அப்படின்னா வெற்றி தான். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.